Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திணை வச்சு இனிப்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 50 கிராம் போல் திணை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு காட்டன் துணியில் நில காய்ச்சலில் விரித்து விட்டுறலாம். இது நல்லா காயட்டும். நான் இதை நல்லா நில காய்ச்சலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஜாரில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 3 ஸ்பூன் போல் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துடலாம். தேங்காய் பால் 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டாச்சு, எடுத்துடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் 3 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த திணை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுறலாம். இது நல்லா வெந்து வரட்டும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி ஈஸியான கஞ்சி ரெசிபியெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த திணை அரிசியை கழுவிட்டு காட்டன் துணியில் விரித்து காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி நம்ம ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி ஈஸியாக கஞ்சி செஞ்சுக்கலாம். நான் திணை அரிசி கஞ்சிக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன், 1 கப் போல். 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். கருப்பட்டிக்கு பதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். கட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். திணையரிசி நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க கருப்பட்டி சேர்த்துடலாம். 4 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். வறுத்து வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான திணையரிசி இனிப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.